வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் அரசின் நிலத்தை ஆக்கிரமித்து குடியிருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு இலவச பட்டா வழங்குவது குறித்து ஏற்கனவே தமிழக அரசு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். அந்த வகையில் இந்த இலவச பட்டா பெற விண்ணப்பிப்பது எப்படி, இதற்கு என்னென்ன தகுதிகள், யார் யார் விண்ணப்பிக்கலாம், அது இல்லாமல் விண்ணப்பித்தால் எவ்வளவு இடம் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழக அரசு தற்பொழுது எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பட்டா வழங்கப் போகிறது. எனவே இதை பற்றின விதிமுறைகளை முழுமையாக அறிந்திருந்தால் மட்டுமே பட்டா வாங்குவது ரொம்பவும் எளிதாக இருக்கும். கிராமப்புறங்களில் இருந்து நகரங்களை நோக்கி குடியேறுவதை மக்கள் அதிகம் விரும்புகிறார்கள். அப்படி குடியேறுவதன் காரணமாக நகரங்களில் நிலத்தின் மதிப்பு உயர்ந்து வருகிறது. இப்போது எல்லா நகரங்களிலும் லட்சங்களுக்கு மேல்தான் மதிப்பு உள்ளது. ஏழைகளுக்கு பட்டா தரும் அரசு அதே நேரம் புலம்பெயர்ந்து வரும் கூலி தொழிலாளர்கள், ஏழை மக்கள் பலருக்கு இன்றைக்கு வீடு நிலம் சொந்தமாக இல்லை. முப்பது வருடம் நாற்பது வருடம் முன்பு சென்னை உள்பட பல்வேறு நகர்ப்புறங்களில் புறம்போக்கு நிலங்களில் குடியேறிய ஏழை மக்கள் அந்த நிலங்களுக்கு பட்டா வாங்க முடியாமல் தவித்து வருகிறார்கள். அவர்களுக்கு அரசு இலவச வீட்டுமனை பட்டாக்களை ஏழைகளுக்கு அவ்வப்போது வழங்கி வருகிறது. புறம்போக்கு நிலங்களில் நீண்ட காலமாக வசிப்பவர்களுக்கு இலவச மனை பட்டா வழங்கும் திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் நடைமுறையில் இருக்கிறது. இதன்படி அரசு துறைகளுக்கு ஆட்சேபனை இல்லாத நீர்நிலைகள் அல்லாத நிலங்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி குடியிருப்பவர்களுக்கு இரண்டு சென்ட் வரை இலவச மனை பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரை நாலு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேருக்கு வருவாய்த்துறை சார்பில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. ஆட்சேபனையற்ற நத்தம் புறம்போக்கு நிலத்தில் பல ஆண்டுகளாக வசிப்பவர்கள் வீட்டுமனை பட்டா பெற விண்ணப்பிக்க முடியும். ஆனால் பட்டா பெற விண்ணப்பிப்பவர் பெயரில் எந்த வீட்டுமனை மற்றும் சொத்தும் இருக்கக்கூடாது. எப்படி அப்ளிகேஷன் எழுதுவது அதை பற்றின வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அந்த வீடியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அது மாதிரி நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் எழுதிக்கலாம். அத்துடன் ஆக்கிரமித்து குடியிருக்கும் நிலத்துக்கான எல்லா ஆவணங்களும் இருக்க வேண்டும். வேறு நில புலன் மனை வீடுகள் உள்ளிட்ட அசையா சொத்துக்கள் ஏதும் இல்லாமல் இருப்பதுதான் அவருடைய முதல் தகுதியாகும். அடுத்ததாக அவருடைய பெயரில் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் இரண்டு, வருமானச் சான்று, கோட்டா முறையில் பெற சாதி சான்று, குறிப்பிட்ட சாதியினருக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் உள்ளிட்ட விண்ணப்பத்தில் இணைக்கப்பட வேண்டும். எந்த பகுதியில் குடியிருப்புக்கு ஏற்ற அரசு நத்தம் புறம்போக்கு உள்ளது என்பதை அறிந்து அந்த பகுதியை குறிப்பிட்டு மனு அளிக்கலாம் அல்லது தாங்கள் வசிக்கும் இடத்தையும் குறிப்பிட்டு மனு அளிக்கலாம். தாங்கள் வசிக்கும் நிலம் அரசு புறம்போக்கு நிலமாக இருத்தல் வேண்டும். மாவட்ட ஆட்சியர் மற்றும் முதலமைச்சர் தனிப்பிரிவு போன்றவற்றுக்கு மனு அளிக்கலாம். அரசின் அரசாணையின்படி சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளான காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பத்து வருடங்களுக்கு மேலாக ஆட்சேபனையற்ற நிலங்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கலாம். மற்ற மாநகராட்சிகள், நகராட்சிகள், ஊராட்சி ஒன்றியங்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வசித்தால் அவர்களுக்கு இலவச பட்டா கிடைக்கும். பட்டா பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்கு உள்ளே இருக்க வேண்டும். ஒருவேளை அவர்களுடைய ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்கு மேல் இருந்தால் அவர்களிடமிருந்து நிலத்துக்கான கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும். பட்டா வழங்கும் பணிக்காக மாவட்ட மற்றும் மாநில அளவில் குழுக்கள் அமைத்து நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் சென்னை, தாம்பரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஆவடி மாநகராட்சி பகுதிகளில் அதிகபட்சமாக ஒரு சென்ட் பட்டா வழங்க வேண்டும். பிற மாநகராட்சிகள், நகராட்சிகள், ஊராட்சி ஒன்றியங்களில் அதிகபட்சமாக இரண்டு சென்டும், கிராமப்புறங்களில் மூணு சென்டும் வழங்கப்பட வேண்டும் என்று இந்த அரசாணையில் கூறியிருக்கிறாங்க. ஸோ இந்த அரசாணைப்படி யார் யார் நிலங்களை ஆக்கிரமித்து இருக்கிறீர்களோ அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா விரைவில் வழங்கப்பட்டு விடும். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். இலவச பட்டா பெற விண்ணப்பிப்பவருக்கு என்னென்ன தகுதிகள், என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.